ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து உதகையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தில் நீலகிரி மாவட்டம் முழுவதிலும் உள்ள நகராட்சி தலைவர்கள், ஊராட்சி பேரூராட்சி தலைவர்கள், நகரம் என்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கொட்டும் மழையிலும் பாராமல் திரளாக கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்ட திமுக கழக சார்பில் உதகை ஏடிசி பகுதியில் காலை 11 மணி அளவில் நீலகிரி மாவட்டம் குன்னூர், கோத்தகிரி, கூடலூர், உதகை நகர தலைவர்கள் மற்றும் ஊராட்சி பேரூராட்சி தலைவர்கள், கழக நிர்வாகிகள் என திரளாக கூடினர். மத்திய பாஜக அரசின் ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்தை வஞ்சித்த ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கழக தலைவர் தமிழக முதல்வர் அவர்களின் அறிவிப்பின்படி நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் உதகை ஏடிசி ஜீப் நிறுத்தம் முன்பு கழக துணை பொதுச் செயலாளர், கழக மாநிலங்களவை உறுப்பினர் மாண்புமிகு அந்தியூர் செல்வராசு அவர்கள் தலைமையில் மாவட்ட திமுக செயலாளர் பாமு முபாரக் அவர்கள் மற்றும் கழக முன்னணியினர் முன்னிலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார் ஆர்ப்பாட்டத்தை கோஷங்கள் எழுப்பி துவக்கினார். அதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் இருந்த அனைவரும் பாஜக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொருளாளர் நாசர் அலி, உதகை நகர செயலாளர் ஜார்ஜ், உதகை நகர தலைவர் வாணீஸ்வரி, செயற்குழு உறுப்பினர் இளங்கோவன், கூடலூர் நகர தலைவர் பரிமளா, பந்தலூர் நகர தலைவர் சாந்தி, நெல்லியாளம் நகர தலைவர் கூடலூர் தெப்பக்காடு கீர்த்தனா, யூனியன் சேர்மன் சுனிதா மற்றும் கவுன்சிலர்கள் சகுந்தலா தேவி, கௌசல்யா, தனலட்சுமி, மும்தாஜ், கலைவாணி, மகளிர் அணியினர் ஜோதி, சாராமலர், வனிதா தேவி, உளிகள் பேரூராட்சி கவுன்சிலர்கள் 8வது வார்டு பேரூராட்சி கவுன்சிலர் சுந்தரம், 2வது வார்டு கோசலை கரும்பாலம், 4வது ward councillor Sivaraj, Rannimedu Lenmore Ramasundaram, sales town councillor, 5வது வார்டு கவுன்சிலர் நாகலட்சுமி, 17வது வார்டு கவுன்சிலர் மாரியப்பன், 18வது வார்டு கவுன்சிலர் பூங்கோதை, 10வது வார்டு கவுன்சிலர் குமாரி, 9வது வார்டு கவுன்சிலர் சிவபாலன், 7வது வார்டு தேநீர் கூட்டணி கவுன்சிலர் ஒளியழகன், தகவல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளர் ஆகியோர் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். மற்றும் நடுவெட்டி ஊராட்சி தலைவர் கிருஷ்ணன் தலைமையில் 30க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கொட்டும் மழை என்னும் பாராமல் பாஜக அரசை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். உதகை, கூடலூர், குன்னூர், கோத்தகிரி கழக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு பாஜக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, கலைஞர் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இந்தியா கூட்டணி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இந்தியா கூட்டணி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, ஆர்ப்பாட்டம் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, ஆர்ப்பாட்டம் வெல்கவே. மத்திய அரசு மோடி அரசு, மத்திய அரசு மோடி அரசு, மத்திய அரசு மைனாரிட்டி அரசு, மத்திய அரசு, மைனாரிட்டி அரசு, ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம், திமுகவின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம், உரிமைக்கான ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம், உரிமைக்கான ஆர்ப்பாட்டம்.
திமுக வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், திமுகவின் ஆர்ப்பாட்டம், தளபதியின் ஆர்ப்பாட்டம், உரிமைக்கான ஆர்ப்பாட்டம், உரிமைக்கான ஆர்ப்பாட்டம். மதி கெட்ட நீதியமைச்சர், மானங்கெட்ட மோடி அரசு, ஒதுக்கிவிடு ஒதுக்கிவிடு, வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, ஒன்றிய அரசு மோடி அரசு, வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
இயக்கமாக திராவிட மாடல் ஆட்சியினுடைய செய்திகளை மக்களுக்கு கொண்டு போகிற ஒரு தொண்டர்களை பெற்ற இயக்கம். இந்த ஊட்டியில் இந்த கடும் குளிரிலும் இதை நடத்தி காண்பிருக்கிறோம். இதுக்கெல்லாம் வந்ததெல்லாம் நீங்கள் மகிழ்ச்சிக்குரியது. நம்முடைய தலைவர் அடுத்த வேலைகளை துவங்கி இருக்கிறார், நடத்தி காண்பிருக்கிறோம். இதுக்கெல்லாம் வந்ததெல்லாம் நீங்கள் மகிழ்ச்சிக்குரியது. நம்முடைய
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம், மைனாரிட்டி அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம். வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்கும் பாஜக அரசை கண்டிக்கின்றோம், தமிழகத்தை வஞ்சிக்கும் மைனாரிட்டி அரசை கண்டிக்கின்றோம். மக்களை ஏமாற்றாதே, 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 தமிழ்நாட்டை ஏமாற்றாதே. மத்திய அரசு.